தலித் கிறிஸ்தவர்களை S C பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி தஞ்சையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சை மாநகராட்சி மேயர் ராமநாதன் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினார். தலித் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் இட ஒதுக்கீடு மற்றும் ஜனாதிபதி ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பத்தி மூன்றை உடனே நீக்க செய்ய வேண்டும். மதத்தின் பெயரால் தலித் மக்களை பிரிக்கக்கூடாது. நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா குழுவின் அறிக்கைப்படி தலித் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை பரிந்துரை உடனே செயல்படுத்த வேண்டும். தமிழக அரசு தலித் கிறிஸ்தவர்களை S C பட்டியலில் சேர்க்கப்படும் என சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய தீர்மானத்தை உடனே அமல்படுத்த மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு பெண்கள் உள்ளிட்ட ஏராளமான தலித் கிறிஸ்தவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.